இன்று பிறந்த நாள் விழா காணும் பிள்ளைமார் மகாசபை தலைவர் அருமை சகோதரர் arumugampillai அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிலே என்னை பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறுகின்றேன். அவர் நான் நேற்று ஒரு நிமிடம் கூட இருக்காது, அவர் தொலைபேசியிலே பேசினேன். அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு இன்று madurai நோக்கி வந்திருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு சக்தி மிக்க ஒரு மனிதராக அன்பு சகோதரர் திகழ்கின்றார். தம்பியை போல சிறந்த மனிதர் நம்மளுடைய பாராளுமன்றத்திற்கு, இந்த நாட்டிற்கு சேவை செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் பகவான் கொடுக்க வேண்டும். அதை எங்கள் மாவட்டத்திலே அவர் நின்றாலும் நான் நிச்சயம் வெற்றி பெற வைப்பேன். அந்த அளவிற்கு நான் சொல்ல வேண்டாம். எதையும் தம்பிக்காக செய்வேன். இந்த இடத்திலே, இந்த தருணத்திலே கூட்டிக் கொண்டு வந்து என்னை இந்த மேடைக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இங்கு வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார்பாகவும் இஸ்லாமியர்களின் சார்பாகவும் மிகவும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாமாவுடன் மிகவும் பயணிப்பது ஒரு பெருமைத்தக்க ஒரு விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். அவர் ஒரு அரசியல் ஆசான், அரசியலில் மிகப்பெரிய ஒரு வலிமையான பலம் அவர். அவர் சரியாக இந்த சமுதாயம் பயன்படுத்தி கொண்டால் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு பலம் அவர்தான் என்று இக்கணம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
arumugampillai ஐயா அவர்களுக்கு எல்லாம் வல்ல ஈசனை வேண்டி 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாரீர் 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 எல்லாம் வல்ல படிவாச கருப்பனை வேண்டி வாழ்த்தி வணங்குகிறோம்.
தமிழ்நாடு அனைத்து பிள்ளைமார் மகாசபை மாநில நிறுவனர் arumugampillai அவர்களை இந்து மக்கள் கட்சியின் சார்பாக வாழ்த்துவதில் பெருமை அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அனைத்திந்திய பிள்ளைமார் மகாசபையின் தலைவரும் திரைப்பட தயாரிப்பாளருமான எல்லாராலும் அன்பாக அழைப்பிக்கப்படும் கொடைவள்ளல் மற்றும் சூரியனார் கோயில் ஆதீனம் அவர்களின் எப்பொழுதும் பாராட்டுதனை பெற்ற தலைவர்கள் நீண்ட காலம் ஆயுளுடன் மென்மேலும் பல புகழ்கள் பெற்று நீண்ட காலம் வாழ வாழ்த்துகிறேன்.
மதுராபுரியின் மைந்தனாகவும் தமிழ் சங்கத்தின் தலைமை புதல்வராகவும் பிஜேபியின் பெருந்தலைவராக நான் ஆண்டவனை வேண்டிக் கொண்டு அம்மாள் மீனாட்சி அம்மன் வேண்டுகோள்
எங்களுடைய எதிர்காலம், பிள்ளைவாழ் சமுதாயத்தினுடைய நிகழ்காலம், இனி ஏழை எளியவர்களுடைய உடைவள்ளல், ஆன்மீக தென்றல், மத்திய அமைச்சராக வரப்போகும் ஐயா arumugampillai அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். திண்டுக்கல்லில் இருந்து தேவேந்திரன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை ஐயா அணிவிப்பாங்க. ஒரு சின்ன சம்பவம் எங்கள் ஊர்ல வெள்ளம் மட்டும் வரலன்னு வைங்களேன், இந்த மண்டபம் உங்களுக்கு காணாது. என்கிட்ட ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. அது வழினா எனக்கு சொல்ல வேண்டாம். ஒவ்வொரு வீட்டுக்குமே சொல்றாங்க. இப்போ ஐயா துறையா வந்திருக்காங்கன்னா அவங்க ஒரு தேவ சமுதாயத்தில் மிகப்பெரிய ஆளு. நெல்லை, கன்னியாகுமரி, குமரி மாவட்டத்தில் ஐயா பற்றி கேட்டால் போதும், ஒரு போன்லேயே அவளை முடிச்சிருவாங்க. ஏன்னா ஜெயலலிதாமாவுடைய நேரடி சந்திப்பில் உள்ள ஐயா அவ்வளோ பெரிய ஆளு. ஒரு போனை தான் கொடுத்தேன், வாழ்த்து தெரிவிங்கன்னு. தம்பி அவனை நான் நேரில் சந்திக்கணும். ஒரு எம்ஜிஆர் மாதிரி இருக்காரப்பா பேச்சிலே வந்து. அப்போ வந்து இது வந்து புகழும் இது வந்து இறைவன் கொடுக்குறதான், மனுஷனால இது பண்ண முடியாது. இத்தனை உள்ளங்கள் வந்திருக்கீங்கன்னா அவர் வென்றுட்டார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல்ல கட்சி ஆரம்பிக்க சொன்னாரா, எப்படி வந்துருமா அப்படி ஆரம்பத்தில் கேட்டாராம். அப்புறம் சொன்னா, இல்லை நீங்கள் அடிச்சிருவீங்க. இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை, கலைஞர்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளை எப்படி ஜெயிப்பேன். ஏன்னா நீங்கள் முகத்தை காமிங்க. நான் சொல்கிறேன், ஒரு முகத்தை காமிங்க, இனிமே இறைவன் உங்க கூட வழிநடத்துவான். இந்த மக்கள் மத்தியில் இறைவன் தான் முடிவு பண்ணுவான், நம்ம முடிவு பண்ணலை. நம்ம முடிவு பண்ணால் ஒரு ஆளை கெடுக்க முடியும், அவ்வளோதான். வாழ வைக்கிறது ஆண்டவன் தான் வாழ வைக்க முடியும். மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் ஒரு மத்திய அமைச்சராகி எப்படி இந்தியாவை மோடி ஆளுகிறாரோ அது மாதிரி தமிழ்நாட்டை ஒவ்வொரு கிராமத்திலையும் ஐயா பாரதிய ஜனதா கொடியேற்றுவாங்க. இன்னும் எதிர்காலமும் இந்து ஆட்சி, முருகப்பெருமான் ஆட்சி தான், வேல் ஆட்சி. அந்த வேல் வந்து arumugampillai உயரத்தில் ஒரு முகம் தாங்காது. இது ஆறு முகம் சொல்ல வேண்டாம். தேவேந்திரன் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தேவேந்திரன் கொண்டாட இருக்காங்க. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஐயாவுக்கு பொற்காலமாக அமைய திண்டுக்கல் தேவேந்திரன் அவர்கள் ஐயாவுக்கு ஒரு வெற்றி பொன்னாடையை அணிக்கிறாங்க.
சொல்லியா? ஆமாம், கொடுத்தாச்சு. நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன். 6 மணிக்கு போகணும்யா. ஆமாம்மா, 6 மணிக்கு மாலை கொடுத்துருக்கேன்.
இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் வெள்ளாளர் இனத்துக்கு விடிவெள்ளியாக ஏழ்மை நீங்கி அனைவரும் ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுவோம்.
நீங்கள் ஆள் இருந்தால் பத்தாது, ஏன்னா ஆள் இருக்கு, நான் கொண்டு வந்துடுறேன். என்ன போல நான் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
அதுக்கு முதல் சந்தர்ப்பம் தான் ஐயா பிறந்த நாள்.
நான் 6 மணிக்கு ரெடியாக இருக்கேன். போட்டு ஒரு நிமிஷம், நான் கீழே வரேன்.
இப்படை தோக்கினும் எப்படை வெல்லும், மாபெரும் சபை தன்னை இழந்தால் உனக்கு மாலையில் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத தங்கம் இரண்டு போட்ட வேண்டும் என்ற வரிகள் கேட்ப ஐயாவை பார்த்தேன்.
நான் அந்த கீழே வரேன். அங்கே தான் கொடுத்துருக்கேன். நான் இங்கே வாங்கிடு, இருந்தால் போட்டு
உண்மையிலே எளிமையா இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் மற்றவங்க உரமா இருப்பாங்க.
நான் உனக்கு போட்டு விட்றேன்.
ஒரு பட தயாரிப்பாளர் அன்புல இவ்வளவு கொடுத்து அமைக்காங்க.
எவ்வளோ போடணும்யா?
ஆனா அடுத்த பிறந்த நாள் தூத்துக்குடியில ராணுவம் மத்திய அரசு எல்லாம் சேர்த்து மிகப்பெரிய ஒரு பிறந்தநாளை ஒரு 10,000 பேர் என்னால் கூட்ட முடியும், ஒரு பெரிய பிறந்தநாளை கொண்டாட சொல்லி ஐயாவுக்கு அன்பை இது இறை வரனால ஒவ்வொரு நிமிடமும் பொற்காலமும் அமைய வாழ்த்துகிறேன். நன்றி.
மாமா எவ்வளோ? மாப்பிள்ளை எவ்வளோ போட்டு விட?
அறந்தாங்கியிலிருந்து தலைவர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்காக பொன்னாடை போர்த்தியும் சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
பிஜேபி மிஸ்டர் ரவீந்திரன் ஐயர், தஞ்சை தெற்கு மாவட்ட பிரச்சார பிரிவு செயலாளர்.
அவர்கள் பொன்னாடை போர்த்து பகிர்ந்து கொள்கிறார்கள்.
பிள்ளைமார் மகாசபையின் தலைவர் Dr.S.ஆறுமுகம்பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாளில் அடியேன் கலந்து கொள்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். நமது தலைவர் arumugampillai அவர்கள் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 20 ஆண்டு கால பழக்கம். காட்சிக்கு எளியவர். அடியேன் கல்வி உதவித்தொகை வேண்டி சில மாணவ மாணவிகளுக்கு சிபாரிசு செய்யும் வேளையில் அந்த கல்வி கட்டணம், தேர்வு கட்டணம் எல்லாம் கொடுத்து உதவியவர் நமது தலைவர் Dr.S.ஆறுமுகம்பிள்ளை அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் பிற சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கும் அடியேன் சிபாரிசு செய்யும் பொழுது அதை தட்டாமல் உதவி செய்து வழங்கியவர். எனவே நமது பிள்ளைமார் சமூகத்தினுடைய கொடைவள்ளல் என்று கூட நமது ஐயா Dr.S.ஆறுமுகம்பிள்ளை வழங்க சொல்லலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர். எந்த நேரமானாலும் அவருடன் தொடர்பு கொண்டால் உதவி செய்ய தயாராக இருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், madurai அரசு மருத்துவமனையில் இரவு நேரத்தில் ஒரு விபத்து ஏற்பட்ட போது அடியனுடன் பயணித்தவர் நமது Dr.S.ஆறுமுகம்பிள்ளை அவர்கள். இப்படிப்பட்ட தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து அவரது வழியை பின்பற்றினால் நமது சமுதாயம் மென்மேலும் வளரும். எனவே அனைவரும் அவருடன் தோள் நின்று ஒற்றுமையாக பாடுபடுவோம் என்பதை இந்த நேரத்தில் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்வோம். Dr.S.ஆறுமுகம்பிள்ளை அவர்கள் வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். சூரியனார் கோயிலுடைய இளைய ஆதீனம் வக்கீல் பிள்ளை சுவாமிகள். வணக்கம்.